பெரிய பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிஎஸ்இ வித் ஸ்பெஷலேஷன் சைபர் செக்யூரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலினா அது வந்து யோகி சேது அவர் உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பற்றின ஒரு கணக்கு வச்சிருப்போம் அவர் இவ்வளோதான் புத்திசாலியாக இருப்பார்ன்ட்டு பட் அது வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான் இந்த கற்றோரே கற்றோரே காமருவாரு மாதிரி உங்க மேலே பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் கமல் சார்ட்ட போய் ராதிகா வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸை என்னை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்தில் கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்துருக்கலாம் இருக்கு இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை இது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று வெரிடிக்னு ஒரு படம் இருக்குது நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி எதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலரும் அந்த படமாக வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்கிறது கன்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே வந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே செய்து வந்து அதை புட்டு புட்டு வச்சுட்டாரு அதனால் அந்த சைடு நான் போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு நேற்று நான் கோபி சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோடய ட்ரைடர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக என்ன மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன் ஏன்னா சார் அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம் இல்லை இல்லை சார் எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதே வேறு ஒரு பக்கத்தில் கையில் பிடிச்சிருக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஃபோனு நான் அதுக்கு ஒரு பொண்ணை சார் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு அப்படிலாம் நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியாக தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதமாக காரணமே ராஜி தான் யாராவது ஃபோனை சொல்லுவாங்களா சார் நீங்க தான் நீங்கள் பெரிய புதுசாக அப்போ ரெண்டு டவுட் வேற கேட்கறீங்க நீங்க ஸோ இப்படி எதுக்காக சொல்லுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி போய்சே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டு வந்து கோபிக்கு தான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பித்து வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை படைச்சிட்டோம்னா டெஃபினட்டாக அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமாக படுத்திடுவார் சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவார் வரலக்ஷ்மி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ்ஸெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றார் இவர் நான் சொன்னேன் நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்கு அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேரல் படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னேன் ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டோம் அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமா இருக்கு அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் மோர் போகணும் அதனால் எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அது ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினதில்லைன்னு சொன்னீங்க ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லலை இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லலை அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் பழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் இது செய்த மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போய் போய் சொல்ல விரும்பலை அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பாத்தி எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் வயசு மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க வயசையும் ஒரு பெண் ஐம்பது வயசாகனா அப்போ திமிர் மலை எவ்வளோ அழகு இருக்கும் பாருடா ஐம்பது வயசு அழகாக இருக்கேங்கிற மாதிரி ரொம்ப கான்ஃபிடன்ஸ் எனக்கு மணிரத் லவ் மணிரத் சுகாசியம் ஏஏசிக்கல் டூ கல் டூ ஏஏசி கல் அந்த மாதிரி டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்தித்தார் அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார் அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்கிறாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம் அந்த டேரக்டர் வந்து சொல்கிறாரு போது கண்ணதாசன் அப்படின்னு தூக்குறாரு அவர் அவர் சொன்ன சுச்சுவேஷன் போகிறாரா இல்லாட்டி வாயில போட்ட வெத்தல போகிறாரான்னு தெரியல சார் ஒரு ஜோக் அடிக்கிறார் அந்த மாதிரி வந்து அந்த சுச்சுவேஷன் இருக்கும் பொதுவாக பட் ராஜா சார் என்ன சுச்சுவேஷன் பிரமாதமாக தான் பட சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்று படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையே சொன்னார் அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இவர் யுகி சேர்த்து சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகி சேர்த்து சொன்ன மாதிரியும் சொல்ல இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது அ டான் இட்ஸ் இயர்னு ஒரு படம் இருக்குது ரஷ்யன் ஃபிலிம் அதில் ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அ டான் இட்ஸ் இயர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு எல்லாத்தையும் மரியாதையாக இருக்குது அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்னு அப்படிலாம் இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றி